சங்கீதம் 125வது சங்கீதத்தில் முதல் வசனம் நீங்கள் வாசிக்கும் போது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள்.
கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆம், கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்து நிற்கும் சீயோன் பர்வதத்தை போல இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீ பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய வாழ்க்கையில உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் மனிதன் நம்புகிறான். அல்லேலூயா. ஒரு ஆட்டோவில் 10 பேர் என்ன செய்றாங்க? ஏறி உட்கார்ந்து அந்த ஆட்டோ நம்மளை சரியா கொண்டு போய் நம்ம இருக்கிற இடத்துல கொண்டு போய் சேர்க்குமாங்கிற நம்பிக்கை அவனுக்கு இருக்கோ இல்லையோ, ஆனால் நம்பிக்கையோடு என்ன செய்யறான்? உட்கார்ந்துருக்கான். அல்லேலூயா. ஒரு டாக்டரை பாருங்க, அவர் படிச்சிருக்கிறாரா படிக்கலையான்னு தெரியாது. ஒரு காய்ச்சல்னா நேராக போய் என்ன பண்றோம்? அவரை போய் நம்புறோம். நம்பி அவர் என்ன மாத்திரை கொடுக்காரு நமக்கு தெரியுமா? தெரியவே தெரியாது. என்ன ஊசி போடுறான்னு தெரியுமா? தெரியவே தெரியாது. ஆனாலும் நம்ம 2 ஊசி போடுங்க ஐயா. எவ்வளோ நம் பெரிய நம்பிக்கை பாருங்க. உலகத்தில் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு செய்கிற அநேக காரியங்கள் இருந்தாலும், ஆனால் தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகள் ஆண்டவரை மாத்திரமே நம்பணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அத போட்டிருக்கு, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருப்பார்கள். ஒரு பிரச்சனை வரட்டும், சோதனைகள் வரட்டும், போராட்டங்கள் வரட்டும், என்ன வேணாலும் வரட்டும், அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறபடினால அசையாமல் நிலைத்திருப்பார்கள். சங்கீதக்காரன் தாவீது சொல்றாப்புல, உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டுவேன் அப்படின்னு சொல்றார். உம்மால நான் பாய். ஏன்னா அவர் மேல வைத்த நம்பிக்கை, அவர் மேல வைத்த நம்பிக்கை அதிகமாக இருக்கிறபடினால அந்த சங்கீதக்காரன் சொல்றாப்புல, நான் உன்மீது நம்பிக்கை வச்சு அதனால ஒரு சேனைக்குள்ள பாய்வேன், ஒரு மதில் என்ன செய்வேன், தாண்டுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுள் நம்பிக்கை நமக்குள்ள இருக்கிறார், நமக்குள்ள வைக்கணும். அப்ப தேவனுடைய பிள்ளைகளை கவனிக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்துல பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய நம்பிக்கை அற்று போகக்கூடிய அத்தனை காரியங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்துல பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய நம்பிக்கை முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க வியாபாரம் பண்றது. ஒரு 4 பேருக்கு உதவி செஞ்சாங்க. ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா சாப்பிட காசு இல்லைன்னா கூட பரவாயில்ல, சரிங்க நாளைக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போலாம் அப்படி இல்லை. இப்போலாம் விலை கிடு கிடு கிடுன்னு என்ன செஞ்சிருக்கு, ஏறி போச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதிகமான ஜிஎஸ்டி பிரச்சனை.
ஹோட்டலில் டீ குடித்தா கூட அதுக்கு சிஎஸ்டி போடுறாங்க. அடையாறு ஆனந்த பவனில் போய் நீங்கள் டீ சாப்பிட்டீங்கன்னா, வடை சாப்பிட்டீங்கன்னா, இட்லி சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு ஜிஎஸ்டி. ஏற்கனவே டீ 25 ரூபா போடுறாங்க. அந்த 25 ரூபாய்க்கு ஒரு ஜிஎஸ்டி வேற. அதனால் சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, நசுக்கப்படுகிறார்கள். அவங்களுடைய வாழ்வாதாரம் அற்று போய் கொண்டிருக்கிறது. அவங்களால வரி கட்ட முடியல, அவங்களால ஒரு பொருளை சுதந்திரமாக எட்டு போக முடியல. அதிக வரி பாருங்க, மக்கள் பாருங்க, பலவிதமான பிரச்சனைகள். ஆகையால் இந்த உலகத்தை பார்த்து நமக்கு சாதகமாக நிறைய சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் நமக்கு அனுகூலமாக இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் 124ஆம் சங்கீதத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கு, மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டார். இருக்கா? மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின பொழுது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால், அவர்களுடைய கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடு என்ன செய்திருப்பார்கள், விழுங்கியிருப்பார். கர்த்தர் மட்டும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தர் என் கூட இருக்கிறார்னு நாம நம்பலன்னா, நம்ம அருகாமையில் இருக்கிறவர்களே, நம்முடைய உறவினர்களே, நம்முடைய நண்பர்களே நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க, உயிரோடு கூட விழுங்கியிருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் பக்தர் பாடுறார், நீர் மாத்திரம் இல்லை என்றால் மனிதர்கள் உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். நீர் மாத்திரம் இல்லை என்றால் மனிதர்கள் உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். நிற்பதுமோ நிலைப்பதுமே கிருபையினால் தான் வாழ்கின்றேனே. நிற்பதுமே நிலைப்பதுமே கிருபையினால் தான் வாழ்கின்றேனே. வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே நீர்தானையா. வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே நீர்தானையா. அல்லேலூயா. அப்ப தேவனுடைய பிள்ளைகள் இந்த பூமியில அசையாத ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும்னா நாம் ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை எப்படி இருக்கணும்? உறுதியாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? அந்த மலையை போல, அந்த சீயோன் மலையை போல, சீயோன் பர்வதத்தை போல. அதை அசைக்க முடியாது. மலையை தான் அசைக்க முடியுமா? கதை வேணா கேட்டிருக்கலாம். மலையை ஒருத்தர் தூக்கிட்டு போனாங்க. மலையை அசைக்க முடியாது, மலையை தூக்க முடியாது. அல்லேலூயா. ஆமா, ஏன்னா அது அசையாது என்று பைபிள் சொல்லியிருக்கு. பைபிள் சொல்லு, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கு அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல நிலைத்திருப்பார். பர்வதம் அசையாது. பர்வதம் மலையை அசைக்க முடியாது. உடைக்க வேணா செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்கலாம், வெடி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்கலாமே தவிர அதை என்ன செய்ய முடியாது, அசைக்க முடியாது. அது நம்மளை அசைச்சிடும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு அந்த மலையை போல உறுதியாக ஒரு மனுஷன் இருப்பான். உறுதியாக திடமாக சொல்றாங்களா, அவர் மலை மாதிரி. சில பேர் நிறைய பேர் அண்ணாமலைன்னு பேர் வச்சிருப்பான். ஆனால் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஒரு கோட்டை அடிச்சு கீழே விழுந்து கிடப்பான். அல்லேலூயா. அந்த மலையெல்லாம் சிலர் ஏழு மலைன்னு பேர் வச்சிருப்பான், சில அண்ணாமலைன்னு பேர் வச்சிருப்பான். அதெல்லாம் 6 மணிக்கு சாஞ்சி கிடக்கும். அல்லேலூயா. ஆனா இந்த சீயோன் மலை ஒரு நாளும் சாய்வதில்லை. அல்லேலூயா. அப்ப தேவனை நம்புகிறவர்கள் அந்த சீயோன் மலையை போல எப்படி இருப்பார்கள்? உறுதியாக நிலைத்திருப்பார்கள், அசைக்க முடியாது யாராலையும். அப்படிப்பட்ட நம்பிக்கை எப்பொழுது பிறக்கு அப்படின்னு சொன்னா கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கணும். ஒரு சங்கீதக்காரன் தாவீது சொல்றாப்புல, கர்த்தாவே உம்மையே நம்பி இருக்கிறேன். என்ன சொல்றாரு? உம்மையே நம்பி இருக்கிறேன், உம்மையே நம்பி இருக்கிறேன், வேற யாரையும் நம்பல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்ற, நாசில் சுவாசமுள்ள மனிதனை நம்பாதீங்க, அவன் எண்ணப்படுவதற்கு அவன் நாள் எம்மாத்திரம். யாரையா நம்புங்க. பெரிய பெரிய பணக்காரங்களாம் கொரோனாவில் நம்பினாங்க. எத்தனையோ பெரிய பெரிய பணக்காரன் இறந்து போயிட்டான். மனிதர்கள் நம்பினாங்க, நம்பிக்கை வைத்த மனிதர்கள்லாம் இறந்துட்டாங்க. நம்பிக்கை வைத்த டாக்டர்கள் இறந்தார்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்வு எப்போது முடியும்னு தெரியாது. இன்னைக்கு என்னைக்கு போகும் நம்ம ஜீவன் தெரியுமா உங்களுக்கு? என்னைக்கு போவோம் சொல்ல முடியாது. தெரியுமா உங்களுக்கு? சொல்ல முடியாது. உயிர் போறது எப்போன்னு யாருக்குமே தெரியாது. அது வரைக்கும் ஆடிக்கிட வேண்டியதான், அது வரைக்கும் குதிச்சுக்கிட வேண்டியதான். அதுதான் பைபிள் சொல்லுது, நாசில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாத, அவன் எண்ணப்படுவதற்கு அவன் நாள் எம்மாத்திரம். நாளை எண்ணிக்கிட்டு இருக்கான் மனுஷன், என்னைக்கு செத்துருவோமா நாளைக்கு செத்துருவோமான்னு எண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
ஆக மனுஷனை நம்பாதீங்க, கர்த்தர் என்றென்றைக்கு நிலைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தலைமுறை தலைமுறைக்கும் அவர் தான் ஆண்டவர். ஆதாம் இன்னைக்கு வர ஆதாமுக்கும் அவர் தான் ஆண்டவர். ஆதாம் பிறந்து 6000 வருஷம் ஆச்சு. இந்த 6000 வருஷமா அவர் தான் அவருக்கு ஆண்டவர், நமக்கு அவர் தான் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் மேல் நம்பிக்கை வைக்கணும். அவர் மேல் நம்பிக்கை வைக்கும் போது தான் நம்முடைய வாழ்க்கையில செழிப்பு உண்டாகும். நீதிமொழிகளில் வாசிக்கும் பொழுது கர்த்தரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள். யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து அவரை தேடுகிறார்களோ அவர்கள் செழித்திருப்பார்களாம். எப்படி செழிப்பார்கள்? சங்கீதம் 1ஆம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்குது, அவர்கள் நீர்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்ட மரத்தை போல. ஒரு மனுஷன் கர்த்தரை நம்பும் பொழுது, ஆண்டவரை நம்பும் பொழுது, அவன் நீர்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்ட மரத்தை போல எப்படி இருக்கானா? பசுமையாக இருக்கிறான், புஷ்டியாக இருக்கிறான். தன் காலத்தில் தன் கனியை கொடுத்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல அவன் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ கர்த்தரை நம்பும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பு உண்டாகுது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, ஒரு செழிப்பு. வாழ்க்கையில எவ்வளவு வறட்சி வருது பாருங்க, எவ்வளவு வறட்சி, எவ்வளவு தேவைகள், எவ்வளவு, அதை நீங்க சிந்திச்சு பாருங்க. ஆனால் அந்த கர்த்தரை நம்பும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய தேவைகளை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா. ஆமா, எது நம்ம இல்லைன்னு நினைக்கிறோமோ அதை இருக்குன்னு நினைக்கணும். ஏன்னா நம்ம ஆண்டவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தேவன். இல்லாதவைகளை, ஆமா, ஒண்ணு இல்லையா, அது இருக்கிற, அது இல்லைன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ உங்க நினைவுகளின்படி உங்களுக்கு ஆக கடவுள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அல்ல, எது இல்லையோ அது இருக்கிறது போல நீங்க நம்பணும். அல்லேலூயா. நம்பும் பொழுது நான் நம்புகிறது அவராலே நமக்கு என்ன செய்து கிடைக்கிறது, அவராலே நமக்கு அந்த பலன் கிடைக்கும். அப்ப தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தர் மேல அந்த நம்பிக்கை வைக்கிறதுக்கு நீங்க பிரயாசப்படணும். ஒருவேளை உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. நம்பிக்கை எப்போ தான் வரும்? துட்டு இருக்கிற வரைக்கும் துட்டு மேலே நம்பிக்கை இருக்கும். அந்த 10 ரூபா காலி ஆயிட்டுனா நம்ம நம்பிக்கை எங்கே போகிறது? அந்த 10 ரூபாய் காலி ஆயிட்டு சில்லறை மாற்றி 10 10 ரூபாயா செலவு பண்ணிட்டு வரோம். அந்த கடைசி 10 ரூபாயும் செலவாகி போச்சு. அதுக்கப்புறம் நம்ம நம்பிக்கை என்ன? நம்ம நம்பிக்கை என்ன?
ஆக தேவனுடைய பிள்ளைகள் இந்த வாழ்வாதாரத்தில் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கணும். அதே மாதிரி இந்த வாழ்வாதாரத்துக்கான நம்பிக்கை மட்டும் நம்ம வச்சா போதாது. இந்த வாழ்க்கைக்கு அப்புறம் இன்னொரு வாழ்க்கை இருக்குது. அல்லேலூயா. என்ன வாழ்க்கை இருக்குது? இன்னொரு வாழ்க்கை இருக்கு நம்புறீங்களா? நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். 7 ஜென்மம்னு சொல்றான். ஒரு மனுஷனுக்கு எத்தனை பிறவி இருக்குதான்? 7 பிறவி இருக்கிறான் அப்படின்னு உலகத்தை என்ன பண்றான் சொல்றாங்க. உலகத்தில் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பைபிள் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தரம் பிறப்பதும் பின்பு நாம் எல்லோரும் நியாய தீர்ப்பு அடைவதும் தேவன் வகுத்த நியதியாக இருக்கிறது. பிறப்பென்பது எத்தனை தடவை தான்? ஒரே தடவை தான். ஒரு தடவை பிறந்து பிறகு மரித்து பிறகு நம்ம எல்லாரும் எங்க நிற்க போறோம்? தேவனுடைய நியாயசனத்திற்கு முன்பாக. ஏன்னா தேவன் நியாயாதிபதியாக தன்னுடைய சிங்காசனத்தில் உட்கார்ந்திருப்பார். அவர் இந்த வானத்தில் இருக்கிற, இந்த வானத்தில் பூமியில் இருக்கிற ஒவ்வொருவரையும் அவர் நியாயம் தீர்க்க போகிறார். அவர் நியாயம் தீர்த்த பிறகு இன்னொரு வாழ்க்கையை நீதிமான்களுக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்போ உலகத்தில் ரெண்டு விதமான மனிதர்கள் வாழ்கிறார்கள். ஒன்று நீதியான மனிதர்கள், இன்னொன்று அநீதியான மனிதர்கள். ஒன்று பரிசுத்தமாய் வாழ்கிற ஜனம், இன்னொன்று பாவத்தை தண்ணீரை போல் குடித்து மனம் போன போக்கில் வாழ்கிற ஒரு கூட்டம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப யார் இந்த நீதிமான்கள்? யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை நம்பி அவர்தான் தெய்வம், அவரை அல்லாமல் வேற தெய்வம் இல்லை, அவர் அல்லாமல் வேற இரட்சகர் இல்லை, இந்த உலகத்தில் பாவ மன்னிப்பை தந்த ஒரே இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அல்லேலூயா. அவர்தான் நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் அவர் சிந்திருக்கிறார். உலகத்தில் எத்தனையோ தெய்வங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு தெய்வமாவது நம்முடைய பாவத்துக்காக ரத்தம் சிந்திருக்கிறதா? சிந்திருக்கிறதா? ரத்தத்தை குடிக்கிற தெய்வங்கள் அநேகம் உண்டு, ரத்தத்தை எடுக்கிற தெய்வங்கள் உண்டு. ரத்தத்தை கொடுத்த ஒரே தெய்வம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. அவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவராலே உண்டாயிருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. அப்ப இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்க நம்பும் பொழுது இம்மைக்குரிய ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, மறுமைக்குரிய ஆசீர்வாதமும் இருக்கிறத நீங்க நம்பணும். அல்லேலூயா. மறுமைக்குரிய ஆசீர்வாதம் ஒண்ணு இருக்கிறது, அதை நீங்க நம்பணும். மறுமை எப்பொழுது கிடைக்கும்? இயேசுவுக்குள்ளாக வாழ வேண்டும்.
இயேசுவுக்குள்ளாக நீங்கள் வாழ்ந்து மரிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. சபைக்கு வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா அதே நேரத்தில் கிறிஸ்துவுக்காக நீங்க வாழணுமே. கிறிஸ்துவுக்காக எப்படி வாழ்வது? இயேசு கிறிஸ்துவை நம்புறது மாத்திரமல்ல, அவரை சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை நம்ம கடந்த நாட்களில் பாவம் செஞ்சிருப்போம், மனம் போன போக்கில் வாழ்ந்திருப்போம். இன்னைக்கு அப்படி இருக்கக்கூடாது. இன்னைக்கு மனம் திரும்பணும். ஆண்டவரே, முன்னாடி நான் என் மனம் போன போக்கில் அலைந்தேன், மனம் போன வாழ்க்கை வாழ்ந்தேன். இன்னைக்கு அவையெல்லாம் என்ன செய்யறேன்? விட்டு விடுகிறேன். சொல்லுங்க, விட்டு விடுகிறேன். அல்லேலூயா. பைபிள் சொல்லுங்க, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் எவனோ அவன் இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப அந்த இரக்கத்தை நீங்கள் பெற வேண்டும். அந்த இரக்கத்தை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பி பாவ மன்னிப்பாகிய ஞானஸ்நானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நான் பாவ மன்னிப்பை பெற்றிருக்கிறேன். அதற்கு ஒரு அடையாளமாக நாம் தண்ணீரிலே மூழ்கி பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டால் மாத்திரம் போதுமா? இல்ல, ஆவில வளர வேண்டும். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறணும். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று தொடர்ந்து நாம ஜெபிக்கணும். அல்லேலூயா. தொடர்ந்து அவரிடத்தை அவரை போல நாம் மாறுவதற்கு பிரயாசப்படணும். இந்த வேத வசனத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கணும். அல்லேலூயா. இந்த வேத வசனத்தின்படி நாம் வாழும் பொழுது இயேசுவின் சாயலை நாம் அடைகிறோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் சாயலை நாம் அடையும் பொழுது அவரோடு கூட நித்திய நித்தியமாக யுக யுகமாக வாழக்கூடிய அந்த அந்தஸ்தை, அந்த தகுதியை நம்முடைய பிதாவாகிய தேவன் குமாரன் இயேசு கிறிஸ்து மூலமாக பரிசுத்தாவின் வல்லமையினால நமக்கு தருகிறார். அல்லேலூயா. அப்ப நமக்கு அந்த மேலான ஒரு நம்பிக்கை வரணும். பரலோகம் ஒன்று இருக்கிறது, நித்திய நரகன்னு ஒன்று இருக்கிறது. நித்திய நரகன்னு ஒன்று இருக்கிறது, பரலோகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்ப அந்த நரகத்துல பாத்தீங்கன்னா, நரகத்துல யார் போய் பங்கடைவார்கள் சொன்னா, இல்ல நரகத்துல போய் யார் பங்கடைவார்கள், நரகத்துல யார் போய் இருப்பார்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷத்துல நீங்க வாசித்து பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷத்துல நீங்க 21ஆம் அதிகாரம், 21ஆம் அதிகாரத்துல 8வது வசனத்தை பாருங்க. அதுல பயப்படுகிறவர்களும் தேவன் மீது நம்பிக்கை இல்லாதவர்களும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும் சிலை வழிபாடு செய்கிற அனைவரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். அல்லேலூயா. இந்த உடல் இப்பவுமே என்ன பண்றாங்க? கொஞ்சோண்டு கொதிக்கிற எண்ணெய் நம்ம மேலே பட்டா எப்படி இருக்குது? கொஞ்சம் யோசித்து பாருங்க. எரிகிற அடுப்புல ஒரு கங்கு கையில் எடுக்க முடியுதா? எடுக்க முடியாது. எவ்வளோ வேதனையா இருக்கு. அதே போல இந்த வாழ்க்கை முடிந்த பிறகு ரெண்டு இடம் இருக்கிறது. ஒன்று நரகம், இன்னொன்று பரலோகம். இந்த நரகத்துக்கு யாரு போவா? ஜெயிலுக்கு யாருமா போவா? ஜெயிலுக்கு யாரு போவா? தப்பு பண்ணவங்க போவாங்க. அல்லேலூயா. அதே போல இந்த நரகத்துக்கு யார் போவாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் நம்பவில்லையோ, இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யாரெல்லாம் இந்த திருவசனத்தை அவமதிக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த இயேசு கிறிஸ்துவை தூசிக்கிறார்களோ, அவர்களுக்கு தான் இந்த நரகம். அல்லேலூயா. நரகம். யாரெல்லாம் சிலை வழிபாடு, யாரெல்லாம் அதிகமாய் பொய் பேசுகிறார்களோ, யாரெல்லாம் அதிகமான தவறுகளை செய்கிறார்களோ, அவர்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட ஒரு இடம்தான் இந்த நரகம். அல்லேலூயா. அங்கே தேவனுடைய பிள்ளைகள், இந்த சபைக்கு வந்திருக்கிற நீங்கள் இன்றைக்கு ஒரு தெளிவான காரியத்தை அறிந்து கொள்ளணும். நமக்கு ஒரு மகிமையான வாழ்வை ஆண்டவர் வைத்திருக்கிறார். பரலோகத்தில் நிறைய பேர் சொல்லுவாங்க, அங்க ரோடு எப்படிதான் இருக்குதான், தங்கத்தில் போட்டு வச்சிருக்கிறான். அல்லேலூயா. அதே போல அங்க இருக்கிற மாளிகை, அங்க இருக்கிற வீடுகள் 9 விதமான நவரத்ன கற்களால் கட்டப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. பளிங்கி கொப்பான 9 விதமான நவரத்ன கற்களால் கட்டப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது எப்படி இருக்குதா? நீங்க 21ஆம் அதிகாரத்துல 2வது வசனம் பார்த்தீங்கன்னா, அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. அல்லேலூயா. ஒரு கல்யாண வீடு எப்படி இருக்குமோ, அங்கே ஜே ஜேனு எப்பொழுதும் உற்சாகமான ஆரவார பாடலோடு கூட மணவாட்டியாகிய உங்களையும் என்னையும் வரவேற்கத்தக்கதான ஒரு எழுச்சி ஊட்டுகிற ஒரு இடமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்குப்பா அதான் தேவனுடைய பிள்ளைகள் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி மகிமையான இடத்தை ஆண்டவர் வச்சிருக்காரு. அங்க என்ன கிடையாது? அழிவே கிடையாது. சொல்லுங்க, அங்க அழிவு கிடையாது. இந்த பூமியில அழிவு உண்டு. பூமியில என்ன உண்டு?
பூமியில் என்ன பண்ணுமா? ஆமாம், மிஞ்சி போனால் 100 வருஷம் வாழலாம், 120 வருஷம் வாழலாம், கூட ஒரு 25 வருஷம் கூட 125 வருஷம் கூட நீங்கள் என்ன செய்யலாம், வாழலாம். அதுக்கப்புறம் அல்லேலூயா, பூமியில வாழவே முடியாது. பூமியில வாழ முடியாது. வாழ்றதுக்கு தகுதியான இடமும் இல்லை. இது எப்போதும் சீக்கிரமா அனுப்பிடும். நிறைய பேர் இருக்கிற இடம் தேடி அலையிறான். சந்திர மண்டலத்தில் போய் தேடுறான் இடம். சந்திரனில் போய் பல எந்திரங்களை வானத்துக்கு அனுப்பி அங்க இடம் தேடுறான். செவ்வாய் கிரகத்தில் போய் இடம் தேடுறான். அங்க குடிக்க தண்ணீர் இருக்கா, காற்று இருக்குதா, மனிதர்கள் உயிர் வாழக்கூடிய வசதி வாய்ப்புகள்லாம் இருக்குதான்னு சொல்லி பல லட்சம் கோடிகளை செலவழித்து நாசா விண்வெளி, அதே போல நம்முடைய இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி மையம் நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் எங்கே போனாலும் மனிதனுக்கு ஆண்டவர் ஆயுசு நாட்களை குறித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, பைபிள பார்த்தீங்கன்னா மனுஷன் எத்தனை வருஷம் உயிரோடு கூட இருப்பானுங்கிறத ஆதியாகமம் புத்தகம் 6ஆம் அதிகாரம் நீங்க வாசிக்கும் பொழுது அவன் இருக்கக்கூடிய நாட்கள் வெறும் 120 வருஷம் தானே என்று எழுதி வைத்திருக்கிறார். அதே போல 90ஆம் சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது வெள்ளத்தின் மிகுதினால் எத்தனை வருஷமா? 70 வருஷம், அதிகபட்சம் 80 வருஷம். இப்போ இன்னைக்கு எத்தனை வருஷம்? 80 வருஷம். அன்றைக்கு வாழ்ந்தவங்க 120 வருஷம் வாழ்ந்தாங்க. ஐயாவுக்கு வயசு எத்தனை? 100, 101, 102 அப்படிம்பாங்க. 110 கூட கேள்விப்பட்டிருக்கேன், 121 கூட கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுக்கு மேலே வாழ முடியுமாமா? வாழ்ந்தாலும் எழுந்து நடக்க முடியுமா உங்களால? அப்ப இந்த வாழ்க்கைக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை வைத்திருக்கிறார். அன்னை தெரேசா அவர்கள் சொன்னார்கள், மரணம் ஒரு முடிவல்ல, அது நித்தியத்தின் துவக்கம், அது நித்திய வாழ்வை நோக்கி பயணம் செய்கிறது. அல்லேலூயா. அதுதான் ஆலயத்துக்கு வர்றோம். கடவுள் மேல் நம்பிக்கை வைக்கிறது நல்லது. அது இம்மைக்காக மாத்திரம் வைக்கக்கூடாது. மறுமையை நான் சுதந்திரிக்க வேண்டும். அல்லேலூயா. மறுமையை நான் சுதந்திரிக்க சொல்லுங்க, மறுமையை சுதந்திரிக்கணும், மறுமையை சுதந்திரிக்கணும், மறுமை ராஜ்யத்தை அதை சுதந்திரிக்கணும். அதுக்கு தான் சர்ச்சுக்கு வர்றோம். உலக பிரகாரமான ஆலயங்களுக்கு செல்லுகிற மக்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்காது. அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு 7 பிறவி இருக்குது, ஒரு காக்காவோ குருவியோ. அல்லேலூயா. அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் வெட்டுறீங்க, யாரை வெட்டுறீங்க? அப்போ எப்போ 7 பிறவி இருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்கள் அப்பா ஆடாக கூட இருக்கலாம், உங்கள் தாத்தா கோழியாக கூட இருந்திருக்கலாம். அப்போ அவரையே வெட்டி வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. அப்படியா சாப்பிட்றோம்? இல்லை, அது ஒரு கட்டுக்கதை. ஆனா பைபிள் உண்மையை சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆமா, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். உண்மையை சொன்னார். அது ரெண்டு தடவை சொன்னார். மெய்யாகவே, உண்மையாகவே, உண்மையாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என்னை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய வாழ்வு உண்டு. அல்லேலூயா. ஆண்டவர் நம்பணும். இந்த உலகத்தில் வாழ்ந்து இப்படியே நம்ம மண்ணோடு மண்ணா மக்கிடக்கூடாது. நித்திய வாழ்வுல ஒரு நாள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆகாயத்தில் வரப்போகிறார். வரும்பொழுது கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து மரித்தவர்கள் உயிரோடு கூட எழுந்திருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. எழுந்திருக்கிறீங்க? எழும்புற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? எழும்புங்களாமா? கல்லறையில் நம்ம பாடியை வச்ச பிறகு அது மண்ணோடு மண்ணா மக்கி அதுக்கு மேலே எத்தனை பேரை கொண்டு வைக்கிறான்னு தெரியாது. ஒரு நாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவார். எப்படி வருவார்? வாசிங்க தெசலோனிக்கேயர் புத்தகத்தில் வாசித்து நாம் முடிப்போம். 1 தெசலோனிக்கேயர் புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க, அதை வாசிங்க. 1 தெசலோனிக்கேயர் புத்தகம். கர்த்தர் தாமே, ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும்,
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும்
பாருங்க, பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள்
அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும்
பின்பு உயிரோடு கூட இருக்கிற நாம, இவர்களை இப்போ வந்துட்டாருன்னு என்ன செய்வோம்? யாரெல்லாம் ஆண்டவர் உண்மையா நம்புறாங்களோ அவங்களும்
கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக.
உடனே ஒரு பிளேட் எப்படி வானத்துல பறந்து போவது போல் நாமளும் அந்த செவுத்தை உடச்சிக்கிட்டு என்ன செஞ்சிருவோம், மேல பறந்து போய் அவரோடு கூட நாம் போயிருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, சூப்பர்மேனா மாறிடுவோம். நேச்சுரல் மேன், காட் மேன், தேவ மனிதர்களாக, தேவனுடைய பிள்ளைகளாக மாறிவிடுவோம். அல்லேலூயா. இதுதான் பைபிள் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறது. நித்திய ஜீவனை அளிப்பதே நம்முடைய வாக்குத்தத்தமாக இருக்கிறது, நித்திய வாழ்வு. இதுதான் உங்களை சபைக்கு கூப்பிடுறோம். அம்மா வாங்கம்மா, இதுல இந்த அற்பமான வாழ்வை ஆண்டவர் அற்புதமாக மாற்ற போறார். அல்லேலூயா. அற்புதமான வாழ்வை தரப்போறார். ஆக இந்த அற்பமான வாழ்க்கைக்காக நம்ம அற்பமான காரியத்தை செய்யாம தேவனுக்காக அற்புதமான காரியத்தை செய்து அற்புதமான ஒரு வாழ்க்கை பரலோகத்தில் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அல்லேலூயா. அதுதான் பெற்றுக்கொள்ளணும். அதுதான் கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏன் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டா, கர்த்தர்ட்ட போனா கடன் அடைச்சிருவாரு. அல்லேலூயா. அப்படிதான் நம்பிக்கை வைக்கிறாங்க இல்லையா? அடைப்பார்.
அது உங்களுடைய விசுவாசத்தை அளவை பொறுத்தது. நீங்கள் நல்லா உழைக்கணும். ஆண்டவர் 6 நாள் நல்ல வேலை செய்ய சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. வேலை செய்யலைன்னா சாப்பிடக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். வேலைக்கே போகாத மனுஷன் என்ன செய்யக்கூடாதான்? சாப்பிடக்கூடாதான். பைபிள் சொல்லுது, அப்படி சொல்லுது. வேலைக்கே போகாத மனுஷன் சாப்பிடக்கூடாது. 6 நாள் வேலைக்கு போகணும். ஆண்டவர் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் உன் தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நான் வேலைக்கே போக மாட்டேன், கர்த்தர் எனக்கு சோறு போடுவாரா? போடுவார். 2 கையும் காலும் இல்லைன்னா கண்டிப்பாக போடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. சரீரத்தில் ஒரு அவயம் குறைவாக இருந்தால் கண்டிப்பாக என்ன செய்வார்? போடுவார். அல்லேலூயா. ஆனால் கை கால் நல்லா இருக்கும் பொழுது நல்லா உழைச்சி சாப்பிடணும். அல்லேலூயா. ஆண்டவருடைய ஜெபம் பண்ண, ஆண்டவரே என் உழைப்பை ஆசீர்வதிங்க. அதுவும் அவர் மேலே நம்பிக்கை வைத்து அந்த வேலையை செய்யணும். அப்பொழுதுதான் பைபிள் சொல்லுது, நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் உன் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். அல்லேலூயா. ஆகிய தேவனுடைய பிள்ளைகள், இந்த நாளில் இந்த சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடி நாம் கர்த்தரை நம்பி என்றென்றைக்கு அசையாமல் நிலைத்திருக்கிற சீயோன் பர்வதத்தை போல இருப்பதற்கு என்ன செய்யுங்க? பிரயாசப்படுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை